மக்கள் மனநிலை அதிமுக பக்கம் மாறிவிட்டது. திமுகவை நிரந்தரமாக நிராகரிப்பார்கள். பாக கள ஆய்வு கூட்டத்தில் டாக்டர் மணிகண்டன், பெரும்பாக்கம் இ. ராஜசேகர், மாவட்ட கழக செயலாளர் ஆர்.எஸ். ராஜேஷ் பேச்சு. chennai, மார்ச் 11, 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு ஆர்கே நகர் கிழக்கு பகுதி 39வது வட்டத்தில் நடைபெற்ற பாக கள ஆய்வு கூட்டத்தில் மக்கள் மனநிலை அதிமுக பக்கம் மாறிவிட்டது. திமுகவுக்கு இனி வாய்ப்பு என்பதே வழங்கக்கூடாது. நிரந்தரமாக நிராகரிக்க வேண்டும். கள்ள ஓட்டுகளை தவிர்க்க வேண்டும். தேவையில்லாத ஓட்டுகளை நீக்க வேண்டும் என மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர்கள் முன்னாள் அமைச்சர் டாக்டர் எம். மணிகண்டன், பெரும்பாக்கம் இ. ராஜசேகர், வடசென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர்.எஸ். ராஜேஷ் ஆகியோர் தெரிவித்தனர். ஆர்கே நகர் கிழக்கு பகுதிக்குட்பட்ட 39வது தெற்கு வட்டத்தின் சார்பில் புது வண்ணாரப்பேட்டை புச்சமால் தெரு சலவைத்துறையில் பாக கல ஆய்வு கூட்டம் மாவட்ட கழக செயலாளர் ஆர்.எஸ். ராஜேஷ் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் ஆர்.எஸ். ராஜேஷ், மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர்கள், கழக மருத்துவர் அணி மாநில துணை செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எம். மணிகண்டன், கழக அம்மா பேரவை துணை செயலாளரும் பரங்கிமலை கிழக்கு ஒன்றிய செயலாளர் பெரும்பாக்கம் இ. ராஜசேகர் ஆகியோர் கலந்து கொண்டு பாக பொறுப்பாளர்களுக்கு ஆலோசனைகளை வழங்கினர். கல ஆய்வு கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் டாக்டர் மணிகண்டன், பெரும்பாக்கம் இ. ராஜசேகர், வடசென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர்.எஸ். ராஜேஷ் ஆகியோர் பேசியபோது, மக்களை வாழ வைத்த இயக்கம் அதிமுக. இன்று நடக்கும் விடியாத ஆட்சி நடத்தும் ஸ்டாலின் அனைத்து திட்டங்களையும் ரத்து செய்துவிட்டது. திமுக ஆட்சியை விரைவில் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். பாக பொறுப்பாளர்கள் தங்களது தெளிவான பணிகளை முன்னெடுத்து செல்ல 2026 தேர்தல் பணிதான் முக்கிய பணிகள் என்பதை மறந்துவிடக்கூடாது. 2026 அதிமுக ஆட்சி நிச்சயமாக அமையும். 2 கோடி தொண்டர்கள் உள்ளடக்கிய இந்த இயக்கம் எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. edapadiyar முதலமைச்சராக வந்தால் தமிழக மக்களுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை மானிய திட்டங்களும் மீண்டும் கிடைக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. மக்கள் மனநிலை அதிமுக பக்கம் மாறிவிட்டது என்பதை புரிந்து கொண்டு பாக பொறுப்பாளர்களாக உள்ளவர்கள் ஒவ்வொரு இடத்திலும் உள்ள வாக்காளர்களை களம் கண்டு கழக ஆட்சியில் செய்த சாதனைகளை பரப்ப வேண்டும். பூத் கமிட்டி பணிகளை முன்னெடுத்து சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என தெரிவித்தனர். இதில் கழக எம்ஜிஆர் மன்ற மாநில இணை செயலாளர் நேதாஜி கணேசன், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் S. Nagarathinam, Lion E. Shanmuga Vinayagam, K S. Murthy, L S. Maheshkumar, C S. Emmanuel மற்றும் பாக பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.